புது வருஷத்தின் துவக்கத்தில் நமக்கு சபைகள்ல இருந்து ஒரு வாக்குத்தத்த வசனம் கொடுக்கப்படும். அதை வைத்துக்கொண்டு இந்த வருடம் முழுவதும் ஜெபிப்போம். இப்ப சொல்ல போற வசனம் இந்த வருஷத்தின் தீர்க்க தரிசன வசனம் மட்டுமல்ல, இனி வரப்போற எல்லா வருடமும் இயேசு கிறிஸ்து வரும் வரை இதுதான் தீர்க்க தரிசன வசனம். ஒரு எச்சரிக்கையுடன் சபைகளுக்கு சொல்றாரு, அதை காதுள்ளவன் கேட்க கடவன். இன்றைய காணொளி வெளிப்படுத்தின விசேஷம் 2:7 ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். யோவான் பத்முதீவுல இருந்தபோது ஆவிக்குள்ளாக்கப்பட்டு சீக்கிரத்தில் சம்பவிக்க போகும் காரியங்களை தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக தன்னுடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு எழுத சொல்லி சொல்றாரு. அதுல முதன்மையானதாக ஆசியாவில் உள்ள தன்னுடைய 7 சபைகளின் தூதர்களுக்கும் தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிற வசனங்கள் தான் இவை. நான் ஆல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியாத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களிலுள்ள 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது. எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியாத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா இவைகள்தான் ஆசியாவில் உள்ள 7 சபைகள். இப்போது நடப்பது புறஜாதியார் காலம், அதாவது கிருபையின் காலம், பரிசுத்த ஆவியானவரின் காலம். அதனால தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஆவியானவரை கொண்டு சபைகளுக்கு தெரிவிக்கும் இந்த வசனங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனென்றால் இவை ஜெயம் கொள்ளுகிறவனுக்காக எழுதப்பட்டவை. உலகம் தோன்றினது முதல் தேவன் தம்முடையவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிவார்டை பற்றியவைதான் இவை. எல்லாருக்கும் காது இருக்குதானே, சொன்னா கேட்க போது, இதுக்கு எதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன்னு சொல்றாருன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தரை சேவிக்கிறவர்கள் இந்த உலகத்தோட ஒன்றிணைந்து கிடப்பதால் நம்முடைய காதுகள் சத்திய வசனத்திற்கு அடைப்பட்டு கிடக்குது. கர்த்தர் கொடுத்த காதுகள் அவர் சத்தத்தை கேட்கதான் என்பதை ஞாபகப்படுத்ததான் ஆவியானவர் காதுள்ளவன் கேட்க கடவன்னு சொல்றாரு. இந்த 7 சபைகளும் ஆசியாவில் இருந்தாலும் இங்கே தனித்தனியாக ஒவ்வொரு சபைக்கும் சொல்லப்படுவது அந்த சபையின் செயல்பாடுகளை மட்டும் பொறுத்ததல்ல. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் தொடங்கி அவருடைய வருகைக்கு முன், அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் வரைக்கும் உள்ள காலகட்டத்தை இது குறிக்கும். ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு காலகட்டத்தை குறிக்கும். இந்த 7 சபைகளும் 7 காலகட்டத்தை குறிக்கும்.
ஆவியானவர் இந்த 7 சபைகள்ல நடக்கிற நன்மையான காரியங்களையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத திருத்திக் கொள்ள வேண்டிய எச்சரிக்கையும் திருத்திக் கொள்ளாதவர்களுக்கான பனிஷ்மெண்ட்டும் அந்த எச்சரிப்பையின் வார்த்தையை கேட்டு தங்களை திருத்தி அவருக்கு பிரியமாய் நடந்தவர்களுடைய செயல்களின் பிரதிபலனையும் ஒவ்வொரு சபைக்கும் தனித்தனியே ஆவியானவர் சொல்றாரு. ஒருவன் இதை கேட்டு அதன்படி நடந்தால் அவன் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருப்பான்னு சொல்றாரு. நாம இந்த 7 சபைகளை பற்றி இப்ப பார்க்க போறதில்ல. இதுல 2 முக்கியமான சபைகளை பற்றி பார்க்க போறோம். அந்த 2 சபைகள்ல முதலாவது பிலடெல்பியா, ரெண்டாவது லவோதிகேயா. அப்படி என்ன இந்த 2 சபைகள்ல இருக்குன்னு நீங்க கேட்டா அதற்கு 2 காரணம் இருக்கு. முதல் காரணம், இந்த 2 சபையும் நாம வாழ்ற காலம் மற்றும் நமக்கு தொடர்புடைய முந்திய காலத்தை குறிக்கும். பிலடெல்பியா நாம இருப்பதற்கு முந்திய காலகட்டத்தையும் லவோதிகேயா கடைசி காலகட்ட சபையும் குறிக்கும். நாம இப்போது இருப்பது லவோதிகேயா சபையின் காலத்தில், அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் வரையுள்ள காலகட்டம். அதனாலதான் இந்த 2 சபைகளை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். ரெண்டாவது காரணம், சொல்லப்பட்ட 7 சபைகளில் இதில் ஒன்றில் மட்டும்தான் அந்த சபையை பற்றி வெறும் நன்மையான காரியங்கள் ஆவியானவரால சொல்லப்பட்டிருக்கு. அந்த சபை தான் பிலடெல்பியா. இன்னொரு சபை இங்க சொல்லப்பட்டிருக்கு, அதில் ஒரு நன்மையான காரியமும் சொல்றதுக்கு இல்ல, வெறும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் மட்டுமே இருக்குன்னு ஆவியானவரால சொல்லப்பட்டிருக்கு. அது வேற எந்த சபையும் கிடையாது. இப்ப நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற கடைசி காலத்துல இருக்கிற லவோதிகேயா சபைதான். நாம புது வருடத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். புது வருட கொண்டாட்டத்துல பாதி பேரும் அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு தீர்க்க தரிசனம் ப்ரெடிக்ஷன்ல மீதி பேரும் இருப்பாங்களே தவிர கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறவங்க ரொம்ப சிலர் தான். இதுல முக்காவாசி பேரு அடுத்தது என்ன நடக்குமோ எப்படி இருக்குமோ இந்த புது வருஷ பீதியிலே இருப்பாங்க. இந்த கூட்டத்துக்கு தான் பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இங்க வசனத்தை கை கொள்றவங்களுக்கு கிடைக்கும் பலனை பற்றி பேசுறாரு. முதலாவதா, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். ரெண்டாவது, அவருடைய நாமத்தையும் வசனத்தையும் கை கொண்டால் சாத்தான் கூட்டத்தில் இருக்கிறவர்கள் கூட கர்த்தர் உங்களிடத்தில் அன்பாயிருக்கிறார்னு சொல்லி உங்களை பணிந்து கொள்ளும் நிலைமைக்கு உங்களை வைப்பேன்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, மூன்றாவதா, இந்த பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும், அதாவது பூமி முழுவதும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவைகளை நம்பி வசிக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். சரி, இது யாருக்கு நடக்கும்னு கேட்டா, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியால், அதாவது இயேசு வரப்போகிறார்னு 2000 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க, வந்த மாதிரியே தெரியலன்னு சொல்றவங்க மத்தியில இருக்க அவருடைய வார்த்தையை விசுவசித்து அவர் சொல்லுன வார்த்தை நிச்சயமா நிறைவேறும், அவர் வருவார்னு அவருடைய வசனத்தை நம்பி இருக்கிறவர்களை தப்பும்படி காப்பார்னு சொல்றாரு. இந்த பிலடெல்பியா சபைக்கு வார்னிங்கே கிடையாது. ஏன்னா அவங்க வசனத்தின்படி நடக்கிறவங்க. அதனாலதான் அவங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மாத்திரம் பண்றாரு. இங்க அவருக்காக காத்திருக்கிறவங்களுக்காக, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிருன்னு சொல்றாரு. அடுத்ததா லவோதிக்கேயா சபை. ஒரு நன்மையும் இல்லாத கடைசி காலத்துல இருக்கிற சபைக்கு உண்மையும் சத்தியமுமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க அனலும் இல்ல குளிரும் இல்ல, நீ குளிராயாவது இல்லாட்டி அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி ரெண்டும் கெட்டானா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், உலகமும் வேணும் பரலோகமும் போகணும்னு நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பா இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, உங்களை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தெரியுமா? நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்மன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையில நீங்க யாரு தெரியுமா? நீ நிர்பாக்கியமுள்ளவனும் பரிதபிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல் இப்படியெல்லாம் சொல்லிட்டு திரியுறீங்கன்னு சொல்லிட்டு, இவர் எப்படிப்பட்ட அன்பான தேவனாயிருந்தா இப்படி ஒரு ஆலோசனை சொல்லுவார்னு பாருங்க. நீ ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிகம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன்னு சொல்றாரு. நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன்.
ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஒரு நன்மையும் இல்லாத இந்த லவோதிக்கேயா சபைக்கு கர்த்தர் எல்லா சபைக்கும் இல்லாத ஒரு மேன்மையான பலனை வைத்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். இதை விட மேலான ஒரு பலன் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு சபைக்கும் நிச்சயமா வேற இருக்கவே முடியாது. இதை பெறுவதற்கு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது என்றார். அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது தேவராஜ்யத்தின் சுவிசேஷம்.